வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து சமைக்க வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன சமைக்கலாம்னு பார்க்கலாம்.
ஆ.
வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறங்க, லைக் போட்டுருங்க.
ம்.
லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாரும் பாருங்க, பார்த்தா நல்லா இருக்கும். ஃபுல்லாக பாருங்க.
ஆ.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே. இன்னைக்கு என்ன சமையல்?
எல்லா சமையல் ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீன், அது பேர் என்ன, முட்டை.
ஏ, இந்த முட்டை சூப்பரா இருக்கும்பா.
முட்டை பொரியல், அப்படியே மீன்.
ஆ. ஓகே.
இரு, இதுக்கு நடுவில் சால்விக்கு வந்து என்னது அது, அவர் என்ன கேட்டார்?
பாப்போம். காட்டுறேன். ஆ.
மீனை ரெடியாக இருக்குல்ல, இப்போ எடுத்துடுறேன் இதெல்லாம்.
ஆ.
இந்த மீன் ரெடி பண்ணி இங்கே இருக்குது, இது வறுக்கிறதுக்கு.
இந்த மீன் ஃபுல்லா ஃப்ரை பண்றதுக்கு.
அது இதை வந்து குழம்பு வச்சிடலாம். இது வந்து முட்டை இது பண்ணலாம்.
ம், சரி.
எல்லாம் என்னென்னா எப்படி பண்ணுறோம்.
பொரியல் பொரியல் ரைஸ்க்கு ஊற வச்சாச்சு. இந்த பக்கம் இது என்னது?
வாட்டர்மெலன் ஐஸ் வேணுமா?
வாட்டர்மெலன்.
ஐஸாக சாப்பிடணுமா?
Watermelon ice. ஆ.
அதனால சரின்னா அதை ரெடி பண்ணிடுவோம் முதல்ல.
ம்.
சால்விக்கு எடுத்து இதை ரெடி பண்ணிட்டாக்கா இது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ.
தண்ணிலாம் ஊற்றாமல், அது தண்ணி தானே, அதனால இப்படியே நம்ம ஐஸாக ஊற்றி வைப்போம்.
ஆமாம். ம்.
ஒரு ஆசையை தீர்த்துக்கிடுவோம்.
ஆமாம், ஆரஞ்சில் செஞ்சோம் அன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து இதில் போட்டு, அதனால வாட்டர்மெலனை பார்த்த உடனே வாட்டர்மெலன் ஜூஸ் ஐஸ் வேணும்னு கேட்டாச்சு. சரி, ஒன்று ஒன்று தானே சாப்பிட்டோம்.
ஆ நல்லா அழகாக ஊற்றி மீதியை வந்து டம்ளரில் ஊற்றிடலாம்.
இது இருந்தா இருக்கும், நிறையா தான் இருக்குல்ல.
மீதி ஆமாம். எல்லாத்தையும் எடுத்துடலாம். இலை கொலையெல்லாம் சேர்த்து போட்டுருவோமா சால்விக்கு கட் பண்ணி நல்லா மின்ட்டு இஞ்சி எல்லாம் அரைச்சி போடலாம்னு நினச்சேன். ஆனால் ஐஸுக்கு அது தேவையில்லை, ஜூஸாக குடித்தா அது மாதிரி அரைச்சி குடிச்சிடலாம்.
ஆ.
சரி ஐஸ் தானே செய்கிறோம், குழந்தை சாப்பிடட்டும் டேஸ்ட்டாக. பாப்பா அதெல்லாம் வரும். ஆ கவின் வருவான்.
ஷெரின்னு கவின்லாம் வருவாங்க.
சண்டைக்கு நின்னா பாரு அன்னைக்கு கிடைக்கல அவனுக்கு.
நம்ம நாளைக்கு தியாவும் வரும் சண்டேல.
சண்டே அதுவும் வரும், அதுக்கு ஒன்று எடுத்து வச்சிருவோம். வந்தோடனே சாப்பிடு. நாளைக்கு தான் எல்லாருக்கும் தியா வரையில தான் எல்லாரும் சாப்பிட போறாங்க. ஆனாலும் சால்வி ஏமாத்தி சாப்பிட்டுருவான்.
ஐயோ, அவன்கிட்ட இல்லாம வச்சிருக்க முடியும்.
கேடி பையன் அவன்.
அப்புறம் இன்னைக்கு நாங்கள் ஒரு இன்னொரு ஒன்று செய்ய போகிறோம் ஸ்பெஷலாக. இன்னொரு ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோம். நான் அது செய்யும் போது காட்டுறேன்.
செய்யும்போது காட்டுறோம்.
ஆமாம்,
4 ஊற்றியாச்சு. ஒரு டம்ளரில் ஒரு நான் பெருசாக 3 எடுத்துட்டேன்.
நமக்கெல்லாம் டம்ளரில் இருக்கிறது தான் நமக்கெல்லாம் கிடைக்கும். இதுங்கெல்லாம் கொடுக்காது நமக்கு.
கொடுக்காதுங்க.
எனக்கு லைட்டாக ஆயில் ஊட்டுங்களேன்.
இப்போ 2 டம்ளர் தான் வந்திருக்கு. ஏய்
ரெண்டை மட்டும் ஊற்றுங்க போதும்.
ஒரு வாய்
அவ்வளோதான்.
வேணாம் வேணாம்,
நோ, நிறைய சாப்பிட்டுட்ட, ஓடிரு.
நீ சும்மாவே சாப்பிட்டுட்ட வேற.
ஒரு வாய்
சரி, மூடிடலாமா? ஐஸ், ஏய், நான் ஐஸ் வைக்க பத்தாது. நோ.
இப்போ உனக்கு ஐஸ் வேணுமா வேணாமா?
வேணாமா?
இல்ல அப்படியே எடுத்து ஜூஸா குடிச்சிரு.
இதை மட்டும் குடிப்போம்.
அதுலயும் ஐஸ்.
இது வந்து கணக்கு.
ஆளுக்கு பத்தாது.
ஒன் பை ஒன், ஆளுக்கு ஒன் ஒன் தான். ஒரு ஆளுக்கு ஒன்லி ஒன். ஓகேயா?
எனக்கு இந்த ப்ளூ டூ வேணும், அம்மாவுக்கு.
பாரு பாரு, என்ன ஒரு பேர
கணக்கு போடுறது.
ஏன் என்ன ஆளா இல்ல?
எனக்கு இந்த
சரி, நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சிடலாமா?
ப்ளூ ஒன்னு, இந்த டூ வேணும்.
ஓகே, சரிப்பா.
ஓகேப்பா. ஆ.
ஒன்னு, அப்புறம் இந்த பெருசு ஒன்று. ஓகே.
இவ்வளவு ஊத்திடலாம். நல்லா கரெக்டா இருக்கு. இல்ல இல்ல, இது
எங்களுக்கெல்லாம் வேணாம், நீங்க சாப்பிடுங்க போதும்.
கொடுக்க மாட்டேன்.
அம்மையும் சாப்பிட மாட்டேன் உனக்கு தானே?
நான் எனக்கே சாப்பிடுவேன்.
ஏய், கீழே பாத்து.
இல்ல, தக்காளி இருக்கு.
நான் இப்ப காயெல்லாம் கட் பண்ணணும்ல.
தக்காளி போகி.
அந்த ரெண்டு டம்ளர் எடுத்துட்டு வரேன் பாரு. வாய் அடிக்கிட்டு இருக்கிறான் என் கூட.
தக்காளி போகி எலும்புச்சை.
பண்ணிக்க, பாடி காட்டு அந்த சாங்க.
ஏய்.
ஐயோ, என்னை போட்டு ஆட்டுறான்ப்பா இந்த பையன்.
காணாமே மாடை வரும். இப்படி வச்சுட்டு வரேன்.
அடுக்கி வச்சாதான் மாடு சாப்பிடுமா?
அப்படியே ஆமா, ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடலாம். மண்ணில் போயிரும்ல. இதுனா கல் அழுக்காகாம இருக்கும். இப்போ கொய்யாப்பழம் உளுந்து கிடக்கு. நமக்கு தேவையான அளவுக்கு மீன் குழம்புக்குல புளி ஊற வச்சுக்கலாம். இந்த குழம்பு, இந்த புளி வந்து நல்லா சதையா இருக்கும்ல.
இது ஹெலன் அக்கா எடுத்துட்டு வந்தாங்களே, அந்த புளியா?
அப்படியே போட்டாலே போதும், இவ்வளவுதான். நிறைய மீன் குழம்பு வைக்கலாம். தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி பாட்டில் எடுத்து ஊற்றணும் பாருங்க. புளி ஊறட்டும். அதுக்குள்ள வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சிடலாம். அம்மா எல்லாம் வெங்காயம்லாம் ரெடி பண்ணிட்டேன். பூண்டு இடிச்சு வச்சிருக்கிறேன், இடிச்சு போட்டுக்கிடலாம் கொஞ்சம்.
ரசம் இங்க ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம் குழம்புக்கு. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். அப்படியே கொஞ்சம் நல்லா நெய்யும் சேர்த்து ஊற்றிக்கிறேன் அம்மா, டேஸ்ட்டு வரும் குழம்புக்கு. வெந்தயம் போட்டுறேன். அப்படியே வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டோன்னா கருகாமல் கொஞ்சம் இதாகாமல் வரும் கருவேப்பிலை. அதனால் அப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இடித்த பூண்டையும் அப்படியே சேர்த்துடலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு 3 தக்காளி, அது சேர்த்துடலாம். நல்லா அதுவும் எண்ணெயிலே வேகட்டும். நம்ம மீன் குழம்புலாம் வந்து நிறைய இருக்குது.
வைக்கிறதெல்லாம் மீன் குழம்பு தான். அப்புறம் கறி குழம்பு, சிக்கன், மட்டன், அப்புறம் காரக்குழம்பு கூட வச்சிருக்கோம்.
ஆ.
வைக்காமலாம் இல்லை. வெஜிடபிள் வெஜ்லாம் நிறைய பண்ணியிருக்கோம். அதுவும் அப்புறமா எப்போ பாரு மீன் குழம்புன்றீங்களே, எல்லாமே செஞ்சுருக்குறோம் நாங்கள். தக்காளி நல்லா வெந்துருச்சு. ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நமக்கு எவ்வளோ குழம்பு அளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கிற வேண்டியதான். 3 இல்லை 4 போட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும். ரெண்டு வேளைக்கு சாப்பிடலாம், இல்லை 2 குடும்பம் சாப்பிடலாம். எங்களுக்கு இன்னொரு குடும்பம் வரும்ல, அப்போ அவங்களுக்கும் வச்சு வச்சு கொடுத்துருவேன் நான்.
ஆமாம்,
இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூள் நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தலை தலை தலைன்னு எண்ணெய் தனியாக அப்படி வந்துச்சுன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்து வதக்கிடலாம். அப்படியே கட் பண்ணிக்கிறேன். நாளையும் ஒன்றா போட்டுடலாம். கத்திரிக்காயை நல்லா இருக்கு காய், சூப்பராக இருக்குது கத்திரிக்காய். மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டால கத்திரிக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய் எல்லாம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
எல்லாமே சூப்பராக இருக்கும்.
அப்படியே ஒரு வதக்கு வதக்கிடலாம். இதை
போட்டாங்க எங்கள் அம்மா. அதுக்குள்ளேயும் அவசரம்.
அப்படியே வேக வேகமாக போடணும். ஃபோனை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? டைம் ஆகுதுல்ல. அதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப தீஞ்சிடக்கூடாதுல்ல மிளகாத்தூள்.
ம்.
நம்ம கட் பண்ணுறதுல கொஞ்சம் நேரம் ஆக்கிட்டோம். இந்த எண்ணெயிலேயே காயும் வந்துச்சுன்னா இன்னும் அதில் ஒரு ருசி கொடுக்கும் நமக்கு கொஞ்சம். நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். மீன் வறுக்கிறதுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம், உப்பு சேர்த்துடலாம், ஒரு பாதி லெமன் புழிஞ்சிடலாம்.
சிம்பிளாக ஃபிஷ் ஃப்ரை.
ஆமாம்,
நம்ம எப்பயுமே சிம்பிளாக தான் செய்வோம். இன்னைக்கு நான் தான் இன்னும் நிறைய அது இதுன்னு போட்டு செய்கிறது.
நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சு உப்பு போட்டு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
குழம்புக்கு புளி கரைச்சி ஊற்றிடலாம்.
ம்.
கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயிலேயே, தெரியுதா?
ம்.
அதனால் அப்படியே புளி ஊற்றிடலாம். கை தான் வடிகட்டி, எதுவுமே போகாது. அதில் இதுலலாம் வந்து மண் எதுவுமே இல்லை. இந்த புளியில் ஊர்லேருந்து கொண்டு வந்தது தஞ்சாவூர் புளி.
ம்.
நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்து அப்படி எடுத்துகிட்டு வந்தா எங்கள் அண்ணன் பொண்ணு.
ம்.
அது இன்னும் இருக்குது, பார்க்கலாம் அது எப்படி இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது புளி மட்டும். குழம்பு கூட்டி முடிச்சாச்சு. கத்திரிக்காயும் வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம்.
மீனை வந்து 20 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம்.
ஆமாம், குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம குழம்ப ஓப்பன் பண்ணிவிட்டு மீன் போட்டுடலாமா?
ம்.
பட்டை பட்டையாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல.
ம்.
ஃபஸ்ட்டு பெரிய மீனை உள்ளே விடலாம். ரெண்டாவது மீன், இன்னைக்கு பார், பெருசு பெருசாக முழுசு முழுசாக சாப்பிட போகிறோம் மீன் குழம்புல.
ஆமா, ஒரு மீன் சாப்பிட்டாலும் அப்படியே சூப்பரா இருக்கும்.
ஆரஞ்சு கலர் மீன், சங்கரா மீன் கொஞ்சம் எல்லாம் கலந்தாச்சு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. நல்லா கரெக்டாக இருந்தால் தான் மீன் குழம்பு வந்து நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கும். நல்லா பார்த்துட்டு போட்டுக்கணும்.
என்னம்மா?
பச்சை மிளகா போடலை மீன் குழம்புல.
அது நம்ம எப்ப வேணாலும் போட்டுக்கலாம், பழக்கம் தானே.
ஆமாம்,
லாஸ்டா போடுறது.
நான் எடுத்து போய் போட்டுறேன்.
நான் சால்விய கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கேன்.
அவங்க புள்ள படிக்கணும்ல முக்கியமா, அவங்க பிள்ளைகிட்ட தான் இருப்பாங்க அவங்க. இருங்க இருங்க, நான் போட்டு வந்துடுறேன். முட்டை பொரியல் பண்ணுறதுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்கும்.
பச்சை மிளகா, வெங்காயம்.
முட்டையே எவ்வளோ அழகு இருக்குல்ல.
அந்த முட்டைக்கே ஒரு அழகு. எண்ணெய் ஊற்றிடலாம்.
இங்க வந்து இந்த இது வச்சாச்சு ஃபிஷ் ஃப்ரை பண்றதுக்கு. அங்க கடாய் வச்சாச்சு முட்டை பொரியல் பண்றதுக்கு.
முட்டை பொரியலுக்கு இதில் எண்ணெய் ஊற்றிடுறேன். மீன் வறுக்க அங்கே ஊற்றிட்டேன் நான். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். சோப்பி வேகமாக என் பின்னாடியே ஓடி வரணும், நான் வேகமாக போட்டு விட்டுறேன் வேறு. அவ்வளோதான். அதை போட்டு முதல்ல வேக விடுவோம்,
வதக்கிடுவோம்.
ஓகே. முட்டை கொஞ்சம் தானே, அதனால நம்ம ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒன்று தான் போட்டிருக்கேன்.
ம்
இது வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். இந்த வீட்டில் வந்து வெங்காயம் பிடிக்காது நிறைய பேருக்கு, முக்கியம்.
ம் சரி, அது கொஞ்சம் வதங்கட்டும்ல, மீனை போட்டுடலாம்.
ஆமாம், அது வதங்கட்டும். அதுக்குள்ள நான் மீன் போட்டுறேன். இங்கே வறுக்க மீன் இருக்குல்ல, அப்படியே பட்டை பட்டையாக வச்சு இதுலேயே வச்சு எடுத்துடலாம். இது வர போதுமா? அப்புறம் போட்டுக்கலாம் இந்த மீனை.
ம்
திருப்ப முடியாது, அது சின்ன இதில் இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்ப முடியாது. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே கையில் எடுத்து போட்டுடலாம். அதுவும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. சரி, திருப்பிடலாமா?
ஆ
பரவாயில்ல, வெந்துருச்சு. ஒரு மஞ்சத்தூள் அம்மா போட்டுட்டேன்.
Okay okay.
அதனால் அப்படியே இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் செனையை போட்டுடலாம்.
க்ளீன் தானே, அதை சும்மா அப்படியே வாஷ் பண்ணிட்டு லைட்டா.
ஆமாம், எல்லாம் க்ளீன் தான்.
ஆ
இப்போ வேக விட வேண்டியதுதான். இதில் எண்ணெயிலேயே நல்லா பரட்டி பரட்டி வேக விடலாம். வேகட்டும்.
உப்பு போட்டாச்சா?
உப்பு போட்டுடலாமா? உப்பு போடலை, மஞ்சத்தூள் போட்டேன், உப்பு போடலை. இப்போ அது மேலே தூவிடுறேன் உப்பை.
ஆ ஆ
லைட்டாக. இதெல்லாம் வந்து அப்படியே சுருங்குற பொருள் தானே, சிம்லேயே வச்சு வேக விடணும்.
ம்.
எல்லா பக்கமும் வேகணும்னா கொஞ்ச நேரம் சிம்மில் வைக்கணும். அப்படியே கட்டியாக இருக்கும்ல, உடச்சி விடணும்.
ஆ.
இப்படி உடச்சி விட்டு வேக விடணும். மீன் எடுத்துடலாம்.
ஓகே.
இந்த பக்கமாக வைக்கவா அந்த பக்கமாக வைக்கவாப்பா?
எப்படின்னா வைங்கப்பா.
ம். இந்த கடாயில் நான் எடுத்தனாலே எடுக்க எனக்கு வராது ஒழுங்கா.
அவ்வளோதான், எடுத்தாச்சு.
மீன் செனை முடிஞ்சிருச்சு. நம்ம அதில் கொஞ்சமாக கொத்தமல்லியோ மிளகுத்தூளோ லைட்டாக தூவி சாப்பிட்றலாம்.
ஓகே.
சமைச்சு முடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஆ.
நம்ம அன்னைக்கு வாங்கிட்டு வந்த மீனில் இது ஆரஞ்சு கலர் மீன்.
ம்.
இது எப்படி இருக்குது சதை பாரு, செம்மையாக இருக்கும். வெறும் சதை தான், ஒரு நைஸ் சதை. இது சுடுதுப்பா.
ம்.
இல்லை,
சாப்பிடுங்க. டேஸ்ட்டு.
செம்மையாக இருக்குமா?
ம்.
ம். இந்த நீ ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே கையோட.
சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன். அந்த அந்த மீன் சாப்பிடுங்க.
இந்த சால்வி இந்தா. சரியான டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. இந்த மீன் எப்படி இருக்கு பார்க்கலாம். இந்த டேஸ்ட்டு இதுவும் நல்லா இருக்கு பார்க்க. சங்கரா மீன் மாதிரி தான் இருக்குது இது.
ஆ.
ம். ஆனால் என்ன மீன்லாம் தெரியாது நமக்கு, பேர்லாம் தெரியாது. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்குது, சங்கரா மீன் மாதிரி தான் இருக்குது. பெருசாக இருக்குது இல்லை இது?
ஆமாம், பெரிய மீன் இது. செனையெல்லாம்.
இது பார்க்கலாம்.
செனையா எங்க?
ம். இந்தா
இதுதான் செனை. என் கையில் வரைஞ்சிட்டு இருக்கா, வீடியோக்கு வராமல் என் கையில் ட்ரா பண்ணிட்டு இருக்கா.
நல்லா இருக்குப்பா. இன்னும் நல்லா இருக்கு.
ஓகே.
இது ஆரா மீன் சொன்னேன்ல, நாங்கள் குழம்புல தான் போடுவோம்.
ம்.
ஆரா மீன் குழம்புலையே போடுவோம். ஆனால் இன்னைக்கு வறுத்துருக்குறோம். இந்த மாதிரி பொரியல் மாதிரி பண்ணியிருக்கோம்.
பொரியல் மாதிரி.
நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது.
ஓகே.
குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது. மீன் வறுவல் எப்பவும் பண்ணுறது
ம்.
நல்லா இருக்குப்பா. கத்திரிக்காய் அருமையாக வந்திருக்கு. காயை சாப்பிடலன்னு சொல்லுங்களா, மீன் குழம்புல போட்டாச்சு காயை.
<laughs>
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இதே மாதிரி மீன்லாம் வாங்கி நல்லா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்லேயே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.